கர்த்தரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பரிசுத்த வேதாகமத்தின் தேவன் திரியேகமானவர் என்பதை எளிதாக புரிந்து கொள்வது எப்படி என்கிறதான கேள்விக்கான பதிலை நாம் பார்க்க போகிறோம். அதற்கு ஆதாரமாக ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிக்கலாம். பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக. அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார். இந்த வேத வசனத்துல தேவன் மனிதனை அவருடைய சாயலாக அவருடைய ரூபமாக சிருஷ்டித்திருக்கிறார் என்கிறதான செய்தியை நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். மனிதன் தன்னை படைத்த தேவனை பிரதிபலிக்கிறான். எனவே மனிதன் எப்படிப்பட்டவன் என்பதை தெரிந்து கொண்டால் அவனை படைத்த தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அதற்கு ஆதாரமாக இன்னொரு வேத வசனத்தை வாசிக்கப் போகிறோம். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்பொழுது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. இந்த வேத வசனத்துல ஒரு மனிதனுக்குள்ளாக ஆவி, ஆத்மா, சரீரம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளுகிறோம். மனிதன் என்று சொன்னால் மனித சரீரம், மனித ஆத்மா, மனித ஆவி. ஒரு மனிதனுக்குள்ளாக ஆவி, ஆத்மா, சரீரம் இருக்கிறது. மறுபடியும் நினைப்பூட்டுகிறேன், மனிதன் தன்னை படைத்த தேவனை பிரதிபலிக்கிறான். இந்த வசனத்தை அதனுடைய மூல மொழியாகிய கிரேக்க மொழியிலிருந்து நாம் பார்க்க போகிறோம். கிரேக்க மொழியிலே நியூமா, ஜூகே, சோமா என்கிறதான மூன்று வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. நியூமா என்றால் ஆவி, ஜூகே என்றால் ஆத்மா, சோமா என்றால் சரீரம். அதே போல பழைய ஏற்பாட்டிலேயும் ஒரு வசனத்தை நாம் பார்க்க போகிறோம். உபாகமம் ஆறாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் எபிரேய மொழியிலும் நாம் பார்க்க போகிறோம். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூர்வாயாக. இங்கேயும் மனிதனுக்குள்ளாக இருதயம், ஆத்மா, பலம் என்கிறதான மூன்று காரியங்கள் இருப்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். மறுபடியும் நினைப்பூட்டுகிறேன், மனிதன் தன்னை படைத்த தேவனை பிரதிபலிக்கிறான். இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிற எபிரேய மொழி வார்த்தைகள் இருதயத்திற்கு லெவாவ், ஆத்மாவிற்கு நெஃபேஸ், பலத்திற்கு மெய்யோட். கிரேக்க மொழியிலே ஆவி நியூமா, ஆத்மா ஜூகே, சரீரம் சோமா. பழைய ஏற்பாட்டிலே லெவாவ் இருதயம், ஆத்மா நெஃபேஸ், மெய்யோட் பலம்.
ஆவி, ஆத்மா, சரீரம், இருதயம், ஆத்மா, பலம். மொழிபெயர்ப்புகளிலே நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. எபிரேய மொழி அதனுடைய ஆதிக்கம், அதனுடைய சொல்லாடல் வேறு. கிரேக்க மொழி அதனுடைய ஆதிக்கம், அதனுடைய சொல்லாடல் வேறு. இரண்டு வெவ்வேறு மொழிகளிலே வேதாகம பிரதிகள் இருக்கும் பொழுது அதை சேர்த்து படிக்கும் பொழுது அதை புரிந்து கொள்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்ய வேண்டும். ஏனென்றால் ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழிக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் அப்படியே மொழிபெயர்க்க முடியாது. அது எந்த மொழியிலிருந்து எந்த மொழியாக இருக்கலாம். ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு சிறப்பு இயல்பு இருக்கிறது. எனவே ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழிக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் மொழியாக்கம் செய்ய முடியாது. அதே போல எபிரேய மொழியில் இருக்கிறதான அந்த வார்த்தைகளை அப்படியே கிரேக்க மொழிக்கும், கிரேக்க மொழியில் இருக்கிற வார்த்தைகளை அப்படியே எபிரேய மொழிக்கும் மொழியாக்கம் செய்ய முடியாது. எனவே பரிசுத்த ஆவியானவர் தான் நம்மை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துகிறவர். அவர்தான் நமக்கு நல்ல புரிந்து கொள்ளுதலை தருகிறவர். எனவே அவரை சார்ந்து கொள்ளுங்கள். இந்த இரண்டு வசனங்கள் மூலமாக ஒரு மனிதனுக்குள்ளாக ஆவி, ஆத்மா, சரீரம் இருக்கிறது என்கிற செய்தியை நாம் தெரிந்து கொண்டோம். மறுபடியும் நினைப்பூட்டுகிறேன், மனிதன் தன்னை படைத்த தேவனை பிரதிபலிக்கிறான். அதே போல தேவ சாயலாக தேவ ரூபமாக படைக்கப்பட்ட மனிதனுக்குள்ளாக இரத்த வகைகளை எடுத்துக்கொண்டால் மூன்று முக்கியமான வகைகளுக்குள்ளாக அத்தனை இரத்த பிரிவுகளும் அடங்குகிறது. ஏ பி ஓ. அந்த மூன்று வகைகளுக்குள்ளாக எல்லா இரத்த பிரிவுகளும் அடங்குகின்றன. மறுபடியும் நினைப்பூட்டுகிறேன், மனிதன் தன்னை படைத்த தேவனை பிரதிபலிக்கிறான். இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாம் பார்க்க போகிறோம். உலக மக்களை மூன்று இனங்களுக்குள்ளாக ஆராய்ச்சியாளர்கள் கொண்டு வருகிறார்கள். ஒன்று நெக்ராய்டு, இன்னொன்று மங்களாய்டு, இன்னொன்று காக்கசாய்டு. நெக்ராய்டு என்று சொன்னால் கருப்பினத்தவர்கள், மங்களாய்டு என்று சொன்னால் மங்கோலியர்கள், சீன தேசத்துக்காரர்கள், ஜப்பான்காரர்கள். காக்கசாய்டு என்று சொன்னால் ஐரோப்பியர்கள். இந்த மூன்று இனங்களுக்கான மண்டையோடுகளை எடுத்து அவைகளை வகைப்படுத்தி இருக்கிறார்கள். நியாண்டர்தால், ஹோமோ எரெக்டஸ், குரோமேக்னான் என்கிறதான மூன்று வகையான மண்டையோடுகள். இந்த மூன்று இனங்களை மிக பழமையான தொன்மையான இனங்களாக ஆராய்ச்சியாளர்கள் அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த மூன்று முக்கிய இனங்கள் தான் உலகத்தினுடைய அத்தனை ஜனத்தொகைக்கும் காரணம். இனக்கலப்பின் காரணமாக பல உட்பிரிவுகள் உண்டாயிருந்தாலும் இந்த மூன்று இனங்கள் தான் மிக மிக முக்கியமானவைகள். எனவே உலகத்தின் அத்தனை மக்களும் இந்த மூன்று இனத்திற்குள்ளாக வகைப்படுத்த முடியும். மறுபடியும் நினைப்பூட்டுகிறேன், மனிதன் தன்னை படைத்த தேவனை பிரதிபலிக்கிறான். மறுபடியுமாக இரண்டு வசனங்களை உங்களுக்காக திரையிலே நான் காண்பித்திருக்கிறேன். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம், ஒரு மனிதனுக்குள்ளாக ஆவி, ஆத்மா, சரீரம் இருக்கிறது.
அதே போல ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்று பதினான்கு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக, ஆமேன். இந்த வசனத்துல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, தேவன், பரிசுத்தாவி, தேவனுடைய திரியேகம் இங்கே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இசோஸ் கிறிஸ்தோஸ், தெயோஸ், ஹாகியோ நியூமட்டோஸ் என்கிறதான மூன்று பதங்கள் கிரேக்க மொழியிலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு வசனங்களை கூர்ந்து கவனிக்கும் பொழுது தேவன் மனிதனை தம்முடைய சாயலாக தம்முடைய ரூபமாக சிருஷ்டித்திருக்கிறார். எனவே அவனுக்குள்ளாக ஆவி, ஆத்மா, சரீரம் இருக்கிறது. மனிதனை படைத்த தேவன் பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவராக இருக்கிறார். எனவே தேவன் திரித்துவமானவர் என்பதை எவ்விதமாக சுலபமாக எளிதாக புரிந்து கொள்வது அப்படின்னு ஒரு கேள்வியை மறுபடியுமாக கேட்டால், தேவ சாயலாக ரூபமாக தேவனாகிய கர்த்தரால் சிருஷ்டிக்கப்பட்ட மனிதன் அவர் திரியேகமானவர் என்பதை பிரதிபலிக்கிறான் என்கிறதான இந்த வாக்கியத்தின் மனதில் வைத்துக் கொண்டால் போதும். தேவசாயலாக தேவரூபமாக சிருஷ்டிக்கப்பட்ட மனிதன் ஆவி, ஆத்மா, சரீரம் உடையவனாக இருக்கிறான். அவனை படைத்த தேவன் பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவராக இருக்கிறார். அவர் திரியேகன். அவர் சாயலாக அவர் ரூபமாக படைக்கப்பட்ட மனிதன் அவர் திரியேகமானவர் என்பதை பிரதிபலிக்கிறான்.